கோவை கேட்வே மருத்துவமனை சார்பாக குடலிறக்க அறுவை சிகிச்சை முறையில் உள்ள பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் குறித்த கருத்தரங்கம் கோவையில் நடைபெற்றது. ஹெர்னியா என்னும் குடலிறக்க நோய் என்பது பொதுவாக பெண்களை விட ஆண்களை அதிகம் பாதிப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. பலவீனமான வயிற்றின் தசை சுவர் துவாரம் வழியே குடலின் ஒரு பகுதி அல்லது கொழுப்பு திசு வெளியில் வயிற்று பகுதியில் பிதுங்கி வயிற்று வலி, வாந்தி என பல்வேறு அறிகுறிகள் ஏற்படுகின்றன. இதற்கான அறுவை சிகிச்சை முறையில் பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் வந்துள்ள நிலையில் இது குறித்து ரோட் டு சர்ச் என்னும் தலைப்பில் மருத்துவர்களுக்கான கருத்தரங்கம் கோவை ரத்னா ரீஜென்ட் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. கோவை கேட்வே மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற இதுகுறித்து மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் செந்தில்குமார் செய்தியாளரிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், குடலிறக்க அறுவை சிகிச்சையில் பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் வந்துள்ளதாக கூறிய அவர், குறிப்பாக ஹெர்னியாவுக்கான நுண்துளை அறுவை சிகிச்சையால் குறைந்த நேரமே எடுத்துக்கொள்வதுடன் நோயாளி வேகமாக இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும் என தெரிவித்தார். மேலும் ஹெர்னியாவுக்கு பெரும்பாலும் மெஷ் ரிப்போர் என்று சொல்லப்படும் பாலிபோரோபினால் செய்யப்பட்ட ஒரு வகையான வலை போன்ற பொருளை கொண்டு தசையை வலுப்படுத்தும் அறுவை சிகிச்சை தான் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த சிகிச்சையில் தற்போது நவீன வகை சிகிச்சை முறைகள் இருப்பதாக அவர் கூறினார். இந்த கருத்தரங்கம் நாடு முழுவதும் உள்ள குடலிறக்க அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அறிவை பகிர்வதற்கும் மருத்துவ நடைமுறையில் உள்ள சிறந்த தரத்தை மேம்படுத்துவதற்கும் பயனுள்ளதாக இருந்ததாக கருத்தரங்கில் கலந்து கொண்ட மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் போது மருத்துவர்கள் பியூஷ் பட்வா, கார்த்திக், அனிருத், சபரி கிரிவாசன் ஆகியோர் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து குடல் இறக்கம் குடல் இறக்கம் பற்றிய கான்ஃபரன்ஸ் இன்னைக்கு நடந்தது. கோயம்புத்தூர் கேட்வே கிளினிக்ஸ் அப்டாமினல் வால் சர்ஜன்ஸ், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜன்ஸ்னு ஒரு ஒரு சர்ஜிக்கல் கம்யூனிட்டி எல்லாம் சேர்ந்து நடத்தின ஒன் டே கான்ஃபரன்ஸு. குடல் இறக்கம் அப்படின்னா பார்த்தா ஹெர்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெர்னியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹெர்னியானா குடல் இறக்கம் தமிழில். குடல் இறக்கம்னா வயிற்றுக்குள்ளே இருக்க வேண்டிய குடல். நம்ம பார்த்தோன்னா வயிற்றுல சதப்பகுதி மசில்னு இருக்க ஒரு லேயரு. குடலெல்லாம் வயிற்றுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த வயிற்றுல ஏதோ ஒரு காரணத்தினால கேப் ஆயிடுச்சுன்னா வயிற்றுக்குள்ள இருக்கிற குடல் வந்து வயிற்று விட்டு வெளியில் வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம ஒரு டயர் டயர் தேஞ்சு போச்சுன்னா அந்த டியூப் வெளியில் பல்ஜ் ஆகி வரும். ஸோ அதுக்கு நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்து, டயருக்குள்ளேயே ஒரு பேட்ச் கொடுத்து அந்த டியூப் ஃபர்தராக வெளியில் வராமல் நம்ம ஒரு ரிப்பேர் இருக்குது. அதே மாதிரி குடல் இறக்கத்துக்கு குடல் வெளியில் வந்துருச்சுன்னா அதை வந்து மறுபடியும் உள்ளே கொண்டு போயிட்டு திருப்பி வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு வலை மாதிரி வச்சு, மெஸ்ஸுன்னு சொல்லுவோம், அது மாதிரி வச்சு ரிப்பேர் பண்ணணும்.
அந்த அது வந்து முதல்ல வந்து வயித்தை திறந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வயித்தை திறக்காம லேப்ராஸ்கோப் முறையில் பண்ணும்போது, கீ ஹோல் சர்ஜரின்னு சொல்கிறோம், அது வந்து லேப்ராஸ்கோபி முறையில் பண்ணும்போது ஒரே நாளில் வந்து நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம். இன்னைக்கு காலையில் வந்தால் மத்தியானம் ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே போய்க்கலாம். இப்போ ஃபீமேல் லேடிஸ்னு எடுத்துட்டா ஏதோ ஒரு ஆப்ரேஷன் கண்டிப்பாக அவங்க லைஃப் டைம் இருக்குது. சம்டைம்ஸ் ஃபேமிலி பிளானிங் பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் சிசேரியன் பண்ணுவாங்க குழந்தை எடுக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணுவாங்க, யூட்ரஸ் ரிமூவல்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணுறோம். பண்ணி முடிச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வயித்தை வந்து ஓப்பன் பண்ணதை க்ளோஸ் பண்ணணும். அப்படி க்ளோஸ் பண்ணும்போது சரியாக புண்ணு ஆறலை அப்படின்னதுன்னா அந்த இடத்துல ஒரு கேப் ஆயிரும். அந்த கேப் வழியாக குடல் வந்து வெளியில் வரும். ஸோ இந்த மாதிரி குடல் வெளியில் வரும்போது அதை வந்து லேப்ராஸ்கோப் முறையில் ஈஸியாக அதை ரிப்பேர் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு சப்போஸ் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நிறைய அந்த வயிற்றோட சதைப்பகுதி ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அந்த வயிற்றோட அந்த சதைப்பகுதியை ஒரு பார்ட் ஆஃப் இது மசில்னு சொல்லுவோம், அதெல்லாம் மிஸ் ஆகும்போது நம்ம கன்வென்ஷனாக பண்ணால் லேப்ராஸ்கோபி முறையில் பண்ணும்போது சம்டைம்ஸ் டிஃபிகல்ட்டி இருக்கலாம். அதுக்கு வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நிறையா டெக்னிக் வந்து இவால்வ் ஆகிட்டுருக்கு. அது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி இந்த மீட்டிங் இருந்தது. அதில் வந்து நம்ம அந்த டெக்னிக் யூஸ் பண்ணோம்னா வலை வந்து ரொம்ப பெரிய வலை, முப் உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் டு ஐம்பது சென்டிமீட்டர் இங்கே மேலேருந்து கீழே இந்த சைடில் இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் எல்லாத்தையுமே கவர் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணி ரிப்பேர் பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு வந்து வலியெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். அண்ட் உடனே வந்து வேலை செய்ய முடியும். மெயின் அட்வான்டேஜ் திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த மாதிரி டெக்னிக்கில் புதுசாக எவால்வ் ஆகிற இந்த டெக்னிக்கில் பண்ணும்போது திருப்பி மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது.